ஹலோ கைஸ், நேச்சுரலாக ஒரு ஷாம்பு, ஹோம்மேடாக, ஹேண்ட்மேடாக, பியூராக, ஹார்ம்லெஸ்ஸாக ஒரு ஷாம்பு வந்து நம்மளோட ப்ராண்டில் ஆல்ரெடி இருக்குது. அதை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி, அதுக்கப்புறம் அப்கிரேட் பண்ணதோட இன்க்ரீடியண்ட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி, அதோட ஃபார்முலேஷனும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, முருங்கைக்கீரை, மருதாணி, கொய்யா இலை, அதுக்கப்புறம் வேப்பிலை, கொஞ்சமாக குப்பைமேனி, அதுக்கப்புறம் வந்து பவுடர் விதமாகவும் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். கற்றாழை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ பவுடர், ஆம்லா இருக்குது இல்லையா, நெல்லிக்காய் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஜா இதழ், அதுக்கப்புறம் ஆவாரம் பூ பவுடர். ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தான். அண்ட் அது கூடவே வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப அந்த வாசனைக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேர், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். பட் இதெல்லாமே டேண்ட்ரஃப் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஆனியன், இதெல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை தான் எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த ஷாம்போட பெனிஃபிட்டுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பொதுவாக ஹேர் அண்ட் ஸ்கேல்பில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு பத்தே பத்து விஷயந்தான். ஒன்று ஹேர் ஃபால் ஆகுறது, ரொம்ப ஹேர் ட்ரை ஆகி ஸ்ப்ளிட் எண்ட் வர்றது, பிளாக் இல்லாமல் இருக்கிறது, ஹேர் க்ரோத் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூ இருக்கும். இன்னொன்று, நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்துட்டு டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட வந்து already all in one shampoo வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ஆயில் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த ஆயில் அண்ட் இந்த ஷாம்பு ரெண்டையும் நீங்கள் ஒரு ஹேர் கேர் செட்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஆயில் வந்து நம்மளோட ஹெட்டில் வந்து டேண்ட்ரஃப் இருந்தால் அதை ரெடியூஸ் பண்ணவும், டேண்ட்ரஃப் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஆனியன், அப்புறம் வந்து பெப்பர், இந்த மாதிரி உள்ள இன்க்ரீடியன்ட் எல்லாமே, செம்பருத்தி, இது எல்லாமே வந்துட்டு ஹேர் ஃபாலிக்கலை நல்லா ஸ்ட்ராங்கன் பண்ணி கொடுக்குறனால ஹேர் நல்லா க்ரோ ஆகுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷனை நல்லா வச்சுக்கிறதுனால ரொம்ப அந்த ஹேர் வந்து ஃபால் ஆகாமல் அதை ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நல்லா திக்காக லாங்காக க்ரோ ஆகுறதுக்கு அந்த ஃபாலிக்கிளோட ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த
ஸ்ட்ரென்த், அதாவது முடி வளரக்கூடிய அந்த ஹோல், அது வந்து ஹோல் ப்ளஸ் அதோட வேர், இதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும்னா அங்கே க்ளீனாக இருக்கணும். ஸோ டேண்ட்ரஃப் அப்படின்ட்டு இருந்தது, ஓவர் இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்வெட் ஆகுது, பொல்யூஷனாக இருக்குது, ஹேரை வந்து நம்ம ஃப்ரீ ஹேர் விடுறோம் அப்படின்னா ரொம்ப பொல்யூட்டடாக இருக்கும். ஸோ ஸ்ப்ளிட் எண்ட் வர சான்ஸ் இருக்கும். ஸோ ஸ்ப்ளிட் எண்ட் வந்தாலே ஹேர் அடுத்து க்ரோ ஆகாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இஷ்யூ எல்லாத்துக்குமே இந்த ஷாம்பு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷாம்பு பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு கிளென்சர் ப்ராப்பர்ட்டி மாதிரி நம்மளோட ஸ்கேல்ஃபுக்கு மேலே ஹேரு. ஆனால் ஆயிலுன்றது ஸ்கேல்ஃபுக்குள்ளே அந்த ஹோல் இருக்கும் இல்லையா, முடி வளரக்கூடிய ஹோலுக்குள்ளே ஒர்க் பண்ணக்கூடியதான் ஆயில். ஸோ அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்மளோட ஆயில் ஷாம்பு ரெண்டையுமே யூஸ் பண்ணும்போது பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும். ஸோ நம்மளோட பிராண்டை பொறுத்த வரைக்கும் டேண்ட்ரஃபுக்கு தனி ஷாம்பு, ஸ்ப்ளிட் எண்ட் வராமல் இருக்க தனி shampoo, conditioner, booster, hair pack, அந்த மாதிரி அது இதுன்னு நம்ம வாங்கிக்க வேணாம். ஒன்று இருந்தால் போதும். மேக்ஸிமம் நம்ம ரெடி பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ஆல் இன் ஒன் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்மளோட ஆயிலுக்கு கூட ஆல் இன் ஒன், அதுவுமே வந்துட்டு ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு, பால்னஸ்ஸு இல்லாமல் வளர்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேர் நல்லா கருப்பாக வளர்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் தரக்கூடிய நிறைய இன்க்ரீடியன்ட். நம்மளோட ஆயிலு 60 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 26 இன்க்ரீடியன்ட் கிட்ட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பவுடர் விதத்துலேயும் ஆட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் லிக்யூட் அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுறோம். ஸோ அது கூட வந்துட்டு ஒரு 2 கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். அது வந்துட்டு அந்த ரெண்டுமே வந்துட்டு நார்மலாக ஷாம்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ண ஷாம்பு வந்து நொர வரும், அழுக்கு போகும், நல்லாவே இருக்கும். பட் சீக்கிரமாக காலியாகிடுது. 100 ml வாங்கினா 2 நாளைக்கு கூட வர மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ ஆனால் நிறைய பேர் வாங்கி ஓகே ரொம்ப நேச்சுரலாக இருந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சில பேர் அது வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் நம்ம பிஸ்னஸ்னு வரும்போது. ஸோ அதனால் அப்கிரேடாக பண்ணலான்ட்டு கெமிக்கல் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும் அப்படின்ட்டு. இது சேர்க்காம நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக முடியாது. ஸோ அதனால் நான் 2 இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். அந்த ரெண்டுமே குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல பேபி ஷாம்பு, ஸோ அதில் யூஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியண்ட்டு தான். ஸோ அந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நம்மளோட ஷாம்பு வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப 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 ஹார்ம்லெஸ். ஸோ இந்த ஷாம்புவை நீங்கள் பேபிஸ்க்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு உங்களோட ஸ்கேல்ஃபை ஓவர் ட்ரை ஆக்காது, அதே மாதிரி ஹேர் ஃபாலுமே வந்துட்டு இருக்காது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அதிகமாக வந்துட்டு செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் ஆம்லா, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி பவுடர் எல்லாமே வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு அதை பாயில் பண்ணி அதை அப்படியே ராவாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு நம்ம அந்த ஷாம்பு ஒரு பேஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பேஸ்லேயும் நிறைய தேவையான ஹேர்ப்ஸ் எல்லாமே அரைச்சி ஃபில்டர் பண்ணி அதையுமே சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷாம்பு வந்து கண்டிப்பாக நீடாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி இருக்கிற முடியும் கொட்டுறக்கு ஒரே ஒரு ஷாம்பு இது பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த ஷாம்பு ஆல்ரெடி நீங்கள் நம்ம ப்ராண்டில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை காட்டிலும் இது இன்னும் அப்கிரேடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த திக்னஸ் அது எல்லாமே. ஸோ பழசு வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஓகே அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்க இந்த ஷாம்பு வந்து மனப்பூர்வமாக அக்செப்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எப்போவுமே வந்துட்டு நிறைய தடுமாற்றங்கள், நிறைய தப்புகள், நிறைய லாஸ், இந்த மாதிரி விஷயங்கள் சேர்ந்தது தானே பிஸ்னஸ். ஆனாலும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்ருக்க பீப்புள் அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போல்லாம் நிறைய பேர் வந்துட்டு என்னோடய வீடியோ ஒரு வீடியோ பார்த்தா கூட டேரெக்டாக மெசேஜ் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு, இன்றைக்கி வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னுட்டு மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ப்ராடக்ட் ரிலேட்டடாக வீடியோ போட்டாலுமே வந்துட்டு எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், நான் இந்த ப்ராடக்ட் இவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கு எல்லாமே பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் தான் எனக்கு மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில ஹெர்பல் இன்க்ரீடியண்ட் எல்லாமே ஒன்றோட ஒன்று இருக்காது, செட் ஆகாது. அதாவது இப்போ வேப்பிலை அது இதுன்னு சேர்த்துருக்கோம், சில இன்க்ரீடியன்ட்லாம் இது கூட சேர்த்தோம் அப்படின்னா அது பாய்சனாக மாறிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய ரிசர்ச்சுக்கு அப்புறம் நிறைய நிறைய ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் இப்படி ஒரு நல்ல சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஷாம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃபைனலி. ஸோ இனி வந்து நம்மளோட ஷாம்பு அப்டேட் இருக்காதுன்னு நினைக்கிறேன், அதாவது ராங் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எங்களோட ஷாம்பு நீங்கள் இன்னமுமே ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய ப்ராண்டில் வந்து ஹைபிஸ்கஸ் ஷாம்பூன்னு போடுறாங்க. கொஞ்சமாக ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் பவுடரோ இல்லை ஃப்ளவரோட எக்ஸ்ட்ராக்ட் போட்டுட்டு கலர் பவுடர் ஆட் பண்ணி அந்த ரோஸ் கலர் கொண்டு வராங்க. பட் நீங்கள் எந்த பவுடர் லைக் எது ஆட் பண்ணாலும் இப்போ உங்களுக்கு ஒரு கலர் காமிக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த கலர் தான் இருக்கும். அது வந்து பியூர் க்ரீனோ, நல்ல பச்சை பச்சைன்னு ஒரு க்ரீனோ, இல்லை வந்து ரெட் கலரோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து கலர், அதாவது ஃபுட் கலரோ ஏதோ ஒரு கலர் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ கலருக்காக ஒரு விஷயம் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ரொம்ப கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபுட் கலருன்னு சொல்கிறாங்க, பட் அதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் ஹேர் ஃபாலை கொண்டு வரும். ஸோ ஹேண்ட்மேடில் ஹோம்மேடில் இந்த மாதிரி ஸ்கேமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தெளிவாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்துட்டு எல்லாமே பச்சையாக தான் எடுத்தோம் இல்லையா? ஸோ அதை நம்ம பாயில் பண்ணாலுமே நம்மளுக்கு ஓரளவு ப்ரௌனிஷ் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து கலருக்காக எதுவும் ஆட் பண்ணலை அப்படின்றத நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு திக்னிங்குமே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நுரை வளம் இதுலேயே திக் வளம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நுரை வளம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ண அந்த பவுலில் ஷாம்பு இருந்தது, அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இது பண்ணுறேன். நம்ம பேபி ஷாம்பூஸில் எப்படி ஃபார்ம் வருமோ அதே மாதிரி வரும். சூப்பராக ஹேர் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், சில்கியாகவும் இருக்கும், ஓவர் ட்ரை ஆகாது, ஃபார்முமே வரும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி இது பண்ணிங்க அப்படின்னா நல்லா பெரிய பெரிய பபிள்ஸ் வர மாதிரியே வரும் உங்களுக்கு. ஸோ நுரையுமே வரும். ஸோ தாராளமாக நீங்கள் எங்களோட ஷாம்பு வந்து பை பண்ணிக்கலாம். ரொம்ப நேச்சுரலாக போகணும், எங்களோட ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் க்ரோ ஆக முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்களோட நோக்கம் என்னென்னா, ஹெர்பல் ரிலேட்டடாக ரொம்ப பியூர் ரிலேட்டடாக இயற்கையவும் அழிக்காமல் இயற்கைக்கு கொடுத்துட்டு அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு நம்ம ப்ராடக்டாக ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப செயற்கை பொருளை நம்ம சேர்த்து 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 நம்ம உடம்புலையா இருக்கட்டும் உணவுலையா இருக்கட்டும் சேர்த்து நம்ம வந்து எல்லாமே ஸ்பாயில் பண்ணுறத விட கொஞ்சம் ஹெர்பல் ரிலேட்டடாக நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணி அதை வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட நோக்கம். ஸோ வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எங்களோட ஷாம்பு வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you
and keep supporting.